உங்களை பார்க்குறேன். நன்றி நன்றி. Thank you madam.
Thank you sir. நீங்கள் இன்னொரு முறை நேரம் இருக்கும்போது வாங்க.
வர்றேன் வர்றேன், நான் பார்க்குறேன்.
சரி, நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் இருக்குங்க சார்.
ஏதோ டைம் கிடைக்கும் வந்துடுறேன்.
ஆமாம்.
Thank you.
உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தை கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டோம். பட் இருந்தாலும் அம்மா போன முறை வந்தப்போ ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. 2008 ஒரு பக்கம் போனப்போ,
ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா?
முதல் ஆமாம், ஒரு 8 வருஷம் முன்னாடி வந்து சத்தியமங்கலத்தில் கோயம்புத்தூர் போய் இயற்கை முறையில் வந்தோம்.
சத்தியமங்கலத்தில் போனப்போ அங்கே எனக்கு கிடைச்ச ஒரு தூண்டுதல் தான் நான் இவ்வளோ தூரம் இந்த பணி புரியறதுக்கு காரணம்னு சொல்லியிருந்தாங்க.
இன்னைக்கு இங்கே நிகழ்ச்சி நடக்கிறது தெரிஞ்சுட்டு ஒரு போலான்ட்டு வந்தேன்.
2008 உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இன்னைக்கு வாழும் நம்மாழ்வார் அப்படின்னா அத்தனை பேரும் ஆர்வத்தோட இங்கே வந்திருக்காங்க. பாராட்டுதல் தெரிவிப்பதற்காக வாழ்க வளமுடன். அதனுடைய பொருளாளர் திரு நந்தகுமார் அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் 3 மாவட்ட விவசாயிகளும் இணைஞ்சு பசுமை பேராயங்கர் அமைப்பை நம்ம திருப்பூர் மாவட்டம் தண்டுக்காரம்பாளையத்தில் தான் எங்கள் செக்ரட்டரி இருக்கனால அதுதான் எங்கள் முகவரி. அதனால் நாங்களும் இதே மாவட்டத்துக்காரர் தான். தண்டுக்காரம்பாளையத்தை இப்போ நம்ம வனத்துக்குள் திருப்பூர் சார்பாக ஒரு 25 ஏக்கரால் மரம் வச்சிருக்காங்க. அதுக்கு இப்போ சேர்ந்த மாதிரி இருக்கிற தோட்டம் தான் எங்கள் தண்டுக்காரம்பாளையம் செக்ரட்டரி தோட்டம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வந்து புஞ்சை புளியம்பட்டில் வச்சிருக்கோம். சென்ட்ரா 3 மாவட்டத்துக்கு சென்ட்ரா 3 மாவட்ட விவசாயிகள் சேர்ந்து அந்த இடத்துல காய்கறி, பழம், கீரையெல்லாம் இயற்கை முறையில் கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க இயற்கை விவசாய கடைகளுக்கு ஆர்கானிக் ஷாப் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு 50-60 விவசாயிகள் முழுமையாக சர்டிஃபிகேட் பதிவு பண்ணி நல்ல முறையில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். விவசாயத்தில் எல்லாரும் லாபம் இல்லை லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் அம்மா சொல்லிக் கொடுப்பாங்க. நிறையா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக லாபகரம் விவசாயம் பண்ணலாம். அதனால யாரும் பயந்துக்காதீங்க, இயற்கை விவசாயத்தில் வராது, நஷ்டமாயிரும். இப்போ எங்கள் கூட வந்திருக்கார் சரவணகுமார், அவர் கார்த்தி. இவர் வந்து ஒரு ஸ்பின்னிங் மில்ல 30,000 மாதம் சம்பளம் வாங்கிட்டு மேனேஜராக இருந்தார் 20 வருஷமா. வேலையை விட்டு வந்து முழு நேரம் விவசாயம் 3 ஏக்கரா மாதம் 30,000 சம்பாதிச்சிருக்காரு. அவர் வந்து 18 வருஷமா அன்னூர்ல பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல செல்போன் கடை வச்சு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இப்போ முழு நேரம் விவசாயம் மாறி 6 மாதம் ஆச்சு. முதல்ல கீழ் எடுக்க போற மஞ்சள் போட்டு அறுவடை பண்ண போறாரு. அவரும் செல்போன் கடையை விட்டு மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சுட்டு வந்து இன்னைக்கு விவசாயத்துக்கு வந்திருக்காரு. எல்லாருமே நான் ஒரு சாமில் வச்சிருக்கேன் சார், மர அறுப்பாலை. நான் இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு 10 ஏக்கரா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேங்க. இப்போ எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6-7 வருஷம் மாறியாச்சு. இப்போ எல்லாரும் விவசாயத்தில் ஒவ்வொரு காரணம் இருக்குது எல்லாரும் விவசாயத்துக்கு வர்றதுக்கு. எனக்கு வந்து மண்புழு தான் நான் விவசாயத்துக்கு வர்ற காரணம். மண்புழு எல்லாம் ஒரு ஜான் பார்த்துருப்பீங்க எல்லா விவசாயிகளும். அதிகபட்சம் நான் நிறைய பேர்த்துக்கு நம்மள்வார்கிட்ட கூட கேட்டோம், அதிகபட்சம் ஒரு மூலம் பார்த்துருக்கேன்னு சொன்னார். ஆனால் என்னுடைய இடத்துல 5 அடிக்கு மண்புழு இருக்குது. 5 அடி 6 அடி நான் வச்சிருக்க சாமி சாதாரணமாக இவ்வளோ பெருசு இருக்குங்க சார் மண்புழு. என்னுடைய உயரத்துக்கு மண்புழு இருக்குது. அந்த அளவுக்கு நான் பார்த்துருக்கேன். அதோட நீளமாக கூட இருக்கலாம். ஆப்பிரிக்காவில் 20 அடி 30 அடி கூட மண்புழு இருக்குது. ஆனால் எங்கள் புளியம்பட்டியில் நான் வச்சிருக்க மரக்கடைக்குள்ளே நான் எந்த கெமிக்கல் பயன்படுத்தாமல் இருந்த முடி 10 வருஷத்தில் 5 அடி 6 அடி மண்புழு வந்திருக்கு. அப்போ நீங்கள் யோசிச்சுக்கோங்க, விவசாய பூமி 50 வருஷமாக நான் பண்ணிட்டு இருக்கேன்னா அதில் எந்த ரசாயனம் நீங்கள் பயன்படுத்தாமல் இருந்தால் 10 அடி 20 அடி மண்புழு கண்டிப்பாக வரும்.
நம்ம எங்கேயும் தேடி போக வேண்டியதில்லை. அம்மா வந்து நாங்கள் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி புதிய தலைமுறை சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடந்தது கோயம்புத்தூரில். அந்த நிகழ்ச்சியில் போய் சந்திச்சோம். அப்போ தான் நான் முதல் முதல் இயற்கை விவசாயம் மாறலான்ட்டு எண்ணத்தில் போயிருந்தேன். முதல் மீட்டிங் இப்போ நீங்கள் வந்திருக்கிற மாதிரி நாங்கள் முதல் மீட்டிங் போயிருந்தோம். அம்மா, நெல் ஜெயராமன், மேட்டுப்பாளையம் நவநீத கிருஷ்ணன் ஐயெல்லாம் வந்திருந்தாங்க. அங்கே போய் தான் முதல் முதல் அம்மா சந்திச்சோம். அப்போ பேரே கிடையாது, நாங்கள் பசுமை பேரவை அமைப்பே இல்லை. அன்றைக்கி முதல்ல பாட்டு வந்து அதுக்கு பின்னாடி ஒரு 2-3 மீட்டிங் கோயம்புத்தூர் சந்திச்சிருக்கோம். இங்கே வந்திருக்கான்னு தெரிஞ்சு நாங்கள் சரி நேரில் போய் பாராட்டி வரலான்னு தான் வந்தோம். அம்மாவுடைய நேரத்தை நாங்கள் எடுத்துக்க விரும்பலை, அவங்க நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து
நீங்க தான் இப்போ எங்க வேலையை குறைச்சிட்டீங்க. ஆமா,
ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை இயற்கை விவசாய சம்பந்தம் பயிற்சி கொடுக்குறோம். எந்த கட்டணம் இல்லை, யார் வேணாலும் வாங்க, எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை ஏதோ ஒரு விவசாய தோட்டத்தில் எங்கள் பயிற்சி நடக்குது. எல்லாரும் எங்கள் நம்பர் வேணால் நோட் பண்ணிக்கோங்க சார். மதிய உணவோட இலவச இயற்கை விவசாய பயிற்சி 98427 98427 30906 309030906. இன்னொரு நம்பர் எங்கள் ஆஃபீஸ் நம்பர் சார் 7373012515. Nandakumar sir என் பேர். பசுமை பேராயம் நஞ்சில்லா வேளாண் விளைபொருள் உற்பத்தியாளர் சங்கம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் பயிர் பண்ணுறா ஏதாவது பூச்சி புழு வந்து தொந்தரவு அந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து நீங்கள் வரும்போது பயிர் கொண்டு கூட காட்டினீங்கன்னா நிறைய அம்மா மாதிரி ஒவ்வொரு மாதம் யாராவது சிறப்பான பேச்சாளர் வர்றாங்க. எங்கள் விவசாயிகளும் அனுபவமான விவசாயி இருக்காங்க. நீங்கள் வந்து எந்த சந்தேகமாக இருந்தாலும் அங்கே கேட்டு நீங்கள் பயன்பெறலாம். நன்றிங்கம்மா.
இணைப்பில் இருந்து.
பக்கத்துல இருக்கவர்கிட்ட கேட்குறாங்க நீ என்ன பண்ணன்னு. தெருமுனைக்கு வர்றதுக்குள்ள இன்னும் 4 பேர்கிட்ட கேட்குறாங்க. அப்புறம் நேரா அந்த கடைக்கு மருந்தடிக்கிறேன்னு சொல்றாரு இன்னொரு தடவை. சரி, மத்தியானம் வரைக்கும் இருக்கு டைம், அதுக்கப்புறம் சொல்லக்கூடாது. ஸோ அப்போ கடைக்கு போறாங்க. கடைக்கு போனோடனே அங்கே இருக்கிறவர் யாரு? நம்மளை போல ஒருத்தர். அவர் பூச்சியியல் நிபுணரோ, அதாவது என்டமாலஜிஸ்டோ இல்லை எக்காலஜிஸ்டோ கிடையாது. அவர் என்ன பண்றாரு, நாமெல்லாம் ஆளுக்கு ஒரு தொழில் பண்ற மாதிரி இதை வாங்கி விற்கக்கூடிய தொழிலை அவர் பண்றாரு. அவ்வளோதான் அவருக்கு தெரியும். இந்த பாட்டிலெல்லாம் என்ன இருக்கு, இதுலலாம் ஒரு கலர் கோடிங் இருக்கு. நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. அதுல இன்டென்சிட்டியை பொறுத்து அந்த கலர் வந்து மாறும். அதிதீவிர பாய்சன்லாம் நம்ம கைக்குள்ள வர்றதுக்கு காரணம் இதெல்லாம் பேன் பண்ணப்பட்ட ரெட் இருக்கு பாருங்க, அது ரொம்ப பாய்சன், தீவிர பாய்சன் ரெட் கலர் இருந்ததுன்னா. அதெல்லாம் தான் நான் சொல்லக்கூடிய. அவர் வந்து அந்த கம்பெனி என்ன சொல்லி கொடுத்துச்சோ அதை சொல்லுவார். எது கமிஷன் அதிகம் கிடைக்குதோ அதை ரெக்கமெண்ட் பண்ணுவார். அவரை நம்ம குற்றவாளியா சொல்ல முடியாது. அவரு நம்மளை போல ஒரு தொழில் செய்கிறார், அவ்வளவுதான். பட் இதுல என்னென்ன இருக்குன்னா ஆர்கனோ குளோரைட்ஸ், ஆர்கனோ பாஸ்பேட்ஸ் எல்லாம் இந்த பாட்டில்கள்ல இருக்கக்கூடியதுல 165 ரசாயனங்கள் எல்லா உலக நாடுகள்லையும் பேன் பண்ணப்பட்டது. பொட்டன்ஷியல் கார்சினோஜெனிசிக், அதாவது கண்டிப்பா கேன்சரை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லி உலகம் பூரா தடை செய்யப்பட்ட 165 ரசாயனங்கள் தான் நம்ம மார்க்கெட்டில் விற்றுக்கிட்டு இருக்கு. நம்ம ரெண்டாவதுல இருக்கோம். சைனா ஃபஸ்ட்டு, ரெண்டாவது இந்தியா. அதிகமாக பெஸ்டிசைடு யூஸ் பண்ணுறது, வீடிசைடு, ஃபங்கிசைடு, இது என்ன பண்ணுது அப்படிங்கிறதுக்கு இப்போ நீங்கள் எல்லாம் வாக்குமூலம் கொடுத்துருக்கீங்க. இருந்தாலும் நான் எதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ், அரசுகள்லாம் நடவடிக்கை எடுத்து இதை பேன் எல்லாம் பண்ணவே மாட்டாங்க ஒரு காலத்துலேயும். அவங்களுக்கு தெரியாமல்லாம் இல்லை.
எல்லாருக்கும் தெரியும் இது என்ன செய்யுங்கிறது, ஆனால் இதை நிறுத்த மாட்டாங்க. இப்போ பிளாஸ்டிக்கை வந்து பயன்பாட்டை இங்கே பிடிக்கிறாங்கல்ல, கடைகளில் வச்சுருக்கவங்க, சின்ன சின்ன கடைக்காரங்களை, உற்பத்தி பண்ணுற இடத்து கொஞ்சம் தானே இருக்கும், அதை பிடிக்கிறது ஈஸி தானே. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஒரு கடை ஹோட்டலு வந்து வந்து தேடுறதை விட உற்பத்தி பண்ண போகிற ஃபேக்ட்ரிங்கிறது நல்லாவே தெரியும். இங்கே நாங்கள் யூஎஸில் இருக்கும்போது நாசாவுக்கு பக்கத்தில் ஒரு ஃபீல்டில் ஃப்ளோரிடாவில் இருக்கிறோம். என்னோடய பையன், சின்ன பையனை கூப்பிட்டு போயிருந்தோம். அவனுக்கு விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துக்கு போகணுன்னு ஆசை. டைம் இல்லை எங்கள் ஷெட்யூலில். திடீர்னு பார்த்தீங்கன்னா விண்வெளி வீரர்கள் ஃபீல்டுக்குள்ளே நடந்து வந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு, என்னது இப்படி வந்துக்கிட்டு இருக்காங்களேன்னு. தம்பி ஓடி போய் ஃபோட்டோ எடுத்துக்க ஓடுது, சின்ன பிள்ளையா கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், அவனுக்கு ரொம்ப அஸ்ட்ரானட்ஸ்னால் ரொம்ப பயங்கர கிரேசி, அதனால் அவங்கக்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்க போகிறாங்க. இவங்கெல்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் அஸ்ட்ரானட் என்ன பண்ணுவாருன்னு சொல்லி. அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மான்சாண்டோ, சின்ஜென்டா, பேயர் இவங்கெல்லாம் முக்கியமான இந்த ப்ரொடியூசர்ஸ் வந்திருக்காரு. ரசாயனங்களை மிக்ஸ் பண்ணி ஏரியல் ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. பெரிய லாங் லாங் லேண்டாக இருந்தால், லென்த்தியான லேண்ட்ஸாக இருந்தால், ஃபீல்ட்ஸாக இருந்தால், இல்லைன்னா ஒரு கையுறையிலேருந்து மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி போட்டிருந்தா தான் காலையில் அங்கே சொல்கிறாங்க பாய்சன் வந்து அடித்ததுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் நாங்கள் பறிக்கிறோம். அப்படியே அந்த பொண்ணு சொன்னாங்க, ஆப்பில் வந்து நான் நிறைய ஸ்க்ராப் பண்ணிட்டு சாப்பிடுவேன்ட்டு. ரொம்ப எனக்கு வருத்தமாக இருந்துச்சு அவங்க சொல்லும் போது. அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை மிச்சம் இருக்குது. சாரி உங்கள் நம்பிக்கையை தகர்க்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து உள்ளேயே ஊடுருவக்கூடிய ரசாயனங்கள். எண்டோசல்ஃபானால் பாதிக்கப்பட்ட அந்த ஊரில் நாங்கள் போய் வேலை செய்யக்குள்ள கோர்ட்டில் யார் அது 64 கம்பெனி தயாரிக்குது, மார்க்கெட் பண்ணுது இந்தியாவில். எண்டோசல்ஃபானை உலகம் பூரா பேன் பண்ணியாச்சு. ரெண்டே நாடு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்கு 1 லட்ச ரூபா வாங்குற லாயரை வச்சு ஆர்கியூ பண்ணுறாங்க, எண்டோசல்ஃபான் இல்லாட்டி விவசாயமே நடக்காது, அங்கே நடந்த பாதிப்புகளுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் எங்களோட அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு ஆதாரத்தை முன் வச்சோம். அதுக்கப்புறம் தான் கோர்ட் பேன் பண்ணிச்சு. பிளட் சாம்பிள் எடுத்து பரிசோதனை பண்ணி பார்த்ததுல பிளட் பிளாஸ்மாவுக்குள்ள எண்டோசல்ஃபான் இருந்துச்சு. பிளட் பிளாஸ்மாங்கிறது ரத்த செல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று, அது வரைக்கும் ஊடுருவியாச்சு. ஸோ அதுக்குள்ளே இருந்தது. அப்போ என்ன அவங்களுக்கு அட்வைஸ் சொல்லப்பட்டுச்சுன்னா, அவங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டாலும் இந்த மாதிரி குழந்தைங்க தான் பிறக்குங்கிறதுனால இது வந்து இர்ரிவர்சபிள் பொல்யூஷன், திருப்பி எடுக்க முடியாது உள்ளுக்குள்ளே போன பாய்சனை. அதுக்கு ஏதாவது வழிகளை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீங்கள் குழந்தை பெற்றுக்கொள்ளாதீங்கன்னு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கு. 3500 யங்ஸ்டர்ஸ்க்கு பிளட் சாம்பிள் பண்ணோம். அதுக்கப்புறம் அது டாக்ஸிக் லெவல்ஸ் எல்லாம் டாக்ஸிகாலஜி லேப் மூலமாக கோர்ட்டில் சப்மிட் பண்ணப்பட்டுச்சு. அதனால இந்த பாய்சன்ங்கிறது ஊடுருவக்கூடிய ஒரு விஷயம். எந்த உணவுலையும் கழுவுனாலோ வேக வச்சாலோ அல்லது என்ன பண்ணாலோ அதை ரிமூவ் பண்ண முடியாது. அந்த லெவலுக்கு போயிடுச்சு. இப்போ முதல்ல இருந்ததெல்லாம் சர்ஃபேஸ் பாய்சன் அப்படின்னா மேலே மட்டும் இருக்கக்கூடியது. இப்போ இருக்கிறது சிஸ்டமிக் பாய்சன். சிஸ்டமிக் பாய்சன்னா சிஸ்டத்துக்குள்ள ஊடுருவக்கூடிய அதோட மெட்டபாலிசத்தில் கலக்கக்கூடிய விஷயங்கள். தேன் பூச்சி என்ன பண்ணுது? தேன் பூச்சி நம்ம தோட்டத்தில் இருந்தால் 10% விளைச்சல் கூடும். ஏன்னா இதுதான் வந்து மகரந்தத்தெல்லாம் ஒட்டிட்டு போய் ஒரு தேன் பூச்சி ஒரு தடவைக்கு மினிமம் பாருங்க, அதை போல ஒரு சொபிஸ்டிகேட்டட் உயிரினம் எதுவுமே கிடையாது. 3 லட்சம் முட்டைகள் வரைக்கும் வைக்குது. அது எப்படி பறக்குது, என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராணி தேனி மட்டும் வேற காலனியை சேர்ந்த ஆண் தேனீக்களை கூட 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 சேர்ந்துக்கிறதுக்கு பர்மிஷன் உண்டு. ஆண் தேனீக்களோட லைஃப் டைம் எவ்வளோ தெரியுமா? வெறும் 13 நாள் தான். ஏன்னா அவங்க வேலையே செய்யறதில்ல, ஒரே ஒரு வேலை தான் அவங்களுக்கு, இந்த ராணி தேனி கூட மேட்டிங் பண்ணுறது மட்டும். ராணி தேனி ரொம்ப உயரத்துக்கு பறந்து போகும். அவ்வளோ உயரத்துக்கு எந்த காலனியை சேர்ந்த ஆண் தேனீக்களால் பறந்து போக முடியுமோ they are permitted. அவங்க எல்லாம் பறந்து போய் அந்த இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ராணி தேனியோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஒரு பேக்கில் அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் அந்த ஸ்பெர்மை. எத்தனை வருஷத்துக்கு அது கெடாமல் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். 3 லட்சம் முட்டைகள், 4 லட்சம் முட்டைகளுக்கு அதை பயன்படுத்திக்கும், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். இப்போ நம்ம ஸ்பெர்ம் பேங்க்கெல்லாம் வந்துருச்சு, அந்த காலகட்டத்துக்கு வந்துட்டோம். பிளட் பேங்க்லேருந்து இந்த பேங்க் வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் அந்த ராணி தேனிக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்குது, அதில் பண்ணி வச்சுக்கோ. இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஆண் தேனீக்களுக்கு வேலை இல்லையே, சும்மாலாம் வச்சு அவங்களுக்கு சோறு போடணும்னு இயற்கை என்ன பண்ணுது, அந்த மேட்டிங் முடிஞ்சோடனே ஆண் தேனீக்கள் இறந்து போயிடும். எதெல்லாம் மேட் பண்ணுதோ அதெல்லாம் இறந்து போயிடும். இயற்கையே அந்த மிச்சம் பண்ணுற வேலையை செஞ்சிட்ருக்கு. இது தொடர்ச்சியாக நடக்குது. இது போய் ராணி தேனி என்ன பண்ணும், வருஷம் பூரா முட்டை போட்டுக்கிட்டு இருக்கும். அந்த ராணி தேனி தான் இப்போ மலடா போயிடுச்சு. 3 லட்சம் முட்டைகளை வைக்கக்கூடிய ராணி தேனி மலடா போயிடுச்சு. அப்போ அமெரிக்காவில் நடந்த ஆராய்ச்சியில் அதை பிடிச்சிட்டு கொண்டு வந்து ஏன் இது மலடா போச்சு, இதுக்கு ஏன் முட்டை வைக்கிற தன்மை போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2 காரணம். பூச்சிக்கொல்லிகளை அடித்து அடித்து தேனீ காலனிகளையே காலி பண்ணியாச்சு. ஏன்னா நீங்கள் அடிக்க போகிற தோட்டத்தில் இவங்களும் இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. பூச்சிக்கொல்லிக்கு டார்கெட்லாம் கிடையாது. இந்த பூச்சியை மட்டும்தான் கொல்லணும், இந்த பூச்சியை கொல்லக்கூடாதுங்கிறதுக்கு அதுக்கு டார்கெட்லாம் கிடையாது. பட்டை எல்லாத்து மேலேயும் அது கொல்லும். அதனால தான் அந்த ஜீனோசைடு பயோசைடுன்னு சொல்கிறோம். தவறி நம்ம குடித்தாலும் நம்ம உடம்புல வந்தாலும் உணவுல வந்தாலும் நம்மளும் காலி. தற்கொலை பண்ணிக்கிற விவசாயிக்கெல்லாம் என்ன கையில் இருக்குது? பூச்சிக்கொல்லி தானே. அப்போ அது கொல்லுதில்ல, அப்போ அதுக்கு பேர் என்ன? ஆட்கொல்லி, மருந்து இல்லை அது. அப்போ தேன் பூச்சிகள் வந்து அழிஞ்சு போகிறதுக்கு மெயின் காரணம் நம்ம அடிக்கிற இந்த ரசாயனங்கள். இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் பூரா மோனோகிராப்பிங், எங்கே பார்த்தாலும் சோளம் இல்லைன்னா சோயா, ரெண்டே பயிர் தான் அமெரிக்காவில் இருக்குது. 8% நிலத்துல தான் வேற விளையுது. 92% ரெண்டே பூ தான். இந்த 2 பூ மட்டும்தான் தேன் பூச்சிக்கு பர்மிட்டட். இந்த ரெண்டுமே ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு. நல்லா கேட்டுக்கங்க ஐயா, மரபணுமாக்கப்பட்ட விதைகள்லாம் வரிசையில் காத்துட்டு இருக்கு நம்ம கிட்ட வர்றதுக்காக.
ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு சோளத்தையும் சோயாவையும் தான் அமெரிக்கா முழுக்க பயிர் பண்றாங்க. கடந்த 10 வருஷத்துக்குள்ள அதை மட்டும்தான் அந்த 2 பூ தான் தேன் பூச்சிகளுக்கு கிடைச்சது. கடைசியில இப்ப எங்க வந்து நிக்குது? 1.5% தான் தேன் பூச்சி உயிரோட இருக்கு, முடிஞ்சு போச்சு. ராணி தேனி மருட போச்சு. அப்ப ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்டை சாப்பிட்டா என்ன ஆகும்? இன்னைக்கு தேன் பூச்சிக்கு என்ன நடந்ததோ அதுதான் நாளைக்கு நமக்கு. இன்னும் உணவு பயிருக்கு வரல, இப்பதான் 1-2க்கு வந்திருக்கு. அப்ப இயற்கையை தாண்டி நம்ம எல்லாத்தையும் வெல்ல முடியும்னு நினைச்சு மனுஷன் போய்கிட்டு இருக்கிற போக்கு எங்க போகுதுங்கிறதுக்கு இது நம்மளை பலி கொடுத்து தான் நம்மளை காமிச்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்ப்பா, அவ்வளோ பெரிய மண்புழு இருக்குன்னு உண்மையில நான் கூட அவ்வளோ பெரிய மண்புழு பார்த்ததில்ல. மண்புழுக்களை போல அருமையான ஒரு உயிரினம் உலகத்திலேயே கிடையாது. சாயில் என்ஜினியர்னு சொல்றாங்க, சாயில் டாக்டர்னு சொல்றாங்க. ஏன் மண்புழு விசேஷமானது? மண்ணை வந்து நம்ம வருஷத்துக்கு சில தடவை உழ ஓட்டுறோம். மண்புழு ஒரு ஆரோக்கியமான நிலத்துல எவ்வளவு மண்புழு இருக்கும்னு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. 4 லட்சம் மண்புழு இருக்கும்னு. 4 லட்சம் மண்புழு ஆரோக்கியமான நிலத்துல இருக்கு. இப்ப நம்ம மாதிரி ஆர்கானிக் ஃபார்ம்ல எல்லாம் 12 லட்சம் 15 லட்சம் மண்புழுக்கள் இருக்கு ஒரு ஏக்கருக்கு. இந்த மண்புழுக்களோட வேலை என்ன? டெய்லி மேல் மட்டத்துல இருக்கிற மண்புழுக்கள் மினிமம் 20 தடவை மண்ணுக்குள்ள ட்ரில்லிங் பண்ணி, சிலிண்ட்ரிக்கலா ட்ரில்லிங் பண்ணி பண்ணி உள்ள போக வேண்டியது. அந்த நடுமட்டத்துல ஒரு பொருள் இருக்கும், அதை எடுத்துட்டு இது மேல வரும். அந்த நடுமட்டத்தை நடக்குதுன்னா ஒரு சுரங்கம் தோண்டி மைனிங் பண்ணி கீழே இருந்து மினரல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரமே, அதே வேலையைத்தான் மண்புழு செய்யுது. கீழே போய் அடிமட்டத்தில் இருக்க மண்புழு அதுதான் பெருசு பெருசா இருக்கும். அந்த அடிமட்ட மண்புழுக்கள் கீழே இருந்து மேலே வரைக்கும் எடுத்துட்டு வந்து வச்சிருது. அங்கேருந்து அடுத்த மண்புழு, நடுமட்ட மண்புழு இதை எடுத்துட்டு வந்து மேல் மட்டத்துக்கு கொடுக்குது. அங்கேருந்து டாப் சாயில் பண்ணுது சாயில்குள்ள. அப்ப என்ன ஆகுது, நம்ம மண்ணு 4 லட்சம் மண்புழுக்கள் இருந்தா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிறதுக்குள்ள அது ஒரு பாதை போடுது இல்ல, குழாய் மாதிரி, அந்த பாதையை சீலிங் பண்ணிடுது. அதோட உடம்புல சுரக்கிற திரவங்கள் மூலமா அந்த குழாய்களை சீலிங் பண்ணிடுது. அப்ப மண்ணுக்குள்ள மைக்ரோஸ்கோப்பை வச்சு பார்த்தா மண்ணு முழுக்க துளைகளாகவும் ஓட்டைகளாகவும் ட்ரில்லிங் பண்ணி பண்ணி பூரா ஹோல்ஸ் ஹோல்ஸா இருக்கு. இந்த மண்ணுல தான் காற்றோட்டம் இருக்கும். இதை தான் ஏர் வாட்டர் பேலன்ஸ்ன்னு சொல்றோம். மைக்ரோபோர், மெகாபோர்னு சொல்றோம். நுண் துளைகள், பெரிய துளைகள். இந்த துளைகள் எந்த மண்ணுல அதிகமா இருக்கோ அந்த மண்ணு தான் நல்ல மண். எந்த soil best soil international conference நடந்தது. எல்லாம் முடிச்சு என்ன பதில் வந்தது தெரியுமா? பெர்மியபிலிட்டி அல்லது பொராசிட்டி. எந்த மண்ணுல தண்ணியை விட்டோம்னா கிடுகிடுன்னு தண்ணி உள்ள இறங்குமோ, லூஸா இருக்குமோ, பொலபொலப்பா இருக்குமோ, அந்த மண்ணு தான் இருக்கிறதுலயே ஃபெர்டைல் சாயில். ஏன்னா மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் மற்ற பூஞ்சைகள் எல்லாம் மூச்சு விடணும், காத்து வேணும்.
அப்போ காற்று போகக்கூடிய வேர்கள் ஈஸியாக உள்ளே போகக்கூடிய, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாங்கிலியிலேருந்து வந்த சாம்பிள் மண்ணை பற்றி சொன்னேன்ல, அந்த பாறாங்கல்லில் காற்றோட்டமும் இருக்காது, நீரோட்டமும் இருக்காது. மண்புழு இருக்கக்கூடிய மண்ணில் தான் அந்த ட்ரில்லிங் நடக்கும். ட்ரில்லிங் நடந்து நடந்து மழை பெஞ்சதுன்னா கிடுகிடு கிடுகிடுன்னு தண்ணி உள்ளே இறங்கும். அந்த உள்ளே இறங்கும் போது குட்டி குட்டி நீர் தேக்கங்களை மண்புழுக்கள் உள்ளே உருவாக்குது. அதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்னா மைக்ரோ டேம்ஸ்னு சொல்கிறோம். நாம டேம் கட்டுற மாதிரியே மண்புழுக்கள் இந்த ஓட்டைகளை போட்டு போட்டு அந்த ஓட்டைகள் கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி மண்ணுக்குள்ளே அப்படியே ரத்த குழாய் மாதிரி குழாய்கள் குழாய்களாக இருக்குது. இத்தனையும் நடக்குது. இதுக்கு மேலே மண்புழு ஒன்று செய்யுது. உங்கள் சாயிலில் உப்புத்தன்மை அதிகமாக போனாலோ, அமிலத்தன்மை அதிகமாக போனாலோ, காரத்தன்மை அதிகமாக போனாலோ, அங்கே இருக்கக்கூடிய மண்புழுக்கள் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு வாய் வழியாக சாப்பிட்டு வால் வழியாக துப்புறதுக்குள்ளே அதில் இருக்க அந்த அசிடிட்டியை, அந்த அமிலத்தன்மையை எல்லாத்தையும் சரி பண்ணிடுது. அதனால மண்புழுவுக்கு என்ன பேருனா சாயில் நியூட்ரலைசர்னு பேர். சாயில நடுநிலைத்தன்மையாக மாற்றக்கூடியது, சாயில நடுநிலை ஆக்கக்கூடிய ஒரு உயிரினம். இவ்வளவும் சொல்லிட்டேன். உங்கள் வீடுகளில் போய் கிணத்தோரமாவோ தண்ணி நிற்கிற இடத்துலையோ புழக்கடையிலையோ ஒரே ஒரு மண்புழுவை பிடிச்சிக்கோங்க. அந்த மண்புழு எடுத்துட்டு வந்து இத்தினூண்டு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு வீட்டில் வச்சுருக்கீங்கல்ல, அந்த உப்பு போடுங்க. ஹாஃப் செகண்டுக்குள்ள துடு துடிச்சு கண்ணு முன்னாடி அதோட பாடியில் இருக்க லிக்விட் எல்லாம் வெளியில் வந்து வறுபட்டது மாதிரி உயிர் போயிடும். அது துடு துடிச்சு சாகும். அதோட துடிப்புங்கிறது, அந்த உயிர் போகிறதுங்கிறது அவ்வளவு கொடூரமாக சாகும். உடம்புல இருக்க அவ்வளோ லிக்விடும் வெளியில் வந்துடும் இத்தினூண்டு உப்பு பட்டா. இவ்வளோ வேலைகளை செய்கிறதுக்காக தான் இயற்கை மண்புழுக்களை படைச்சிருக்கு. மண்புழு தான் உழவன். நம்ம வருஷத்துக்கு சில தடவை உழுகிறோம். மண்புழு வருஷம் பூரா சாயில உழுதுகிட்டே இருக்குது, ஃபெர்டைல் பண்ணிக்கிட்டே இருக்குது. கீழே இருக்க மினரல்லாம் கொண்டு வந்து டாப் சாயிலுக்கு ரிலே மாதிரி அந்த பிளேடில் மண்புழு பீஸ் பீஸாக போயிடும் உழ ஓட்டுற அந்த இதில். இன்னொரு விதத்தில் எப்படி போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நாம் போடுற ஃபெர்டிலைசருக்கு நம்ம யூஸ் பண்ணுற டிஏபி, பொட்டாஷ் எல்லாமே சால்ட்டு. துணூண்டு பட்ட உடனேயே மண்புழு போயிடும். அதுலேருந்து அதை புனரமைச்சிக்கிட்டு இருக்கிறது யாரு? மண்புழுக்கள். தேன் பூச்சிகள் இல்லைன்னா உலகம் இயங்காது, மண்புழு இல்லைன்னா உலகம் இயங்காது. இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக வந்தது தான் நாம இயற்கையை காப்பாற்று, உயிர்களை காப்பாத்துன்னு சொன்னா யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. மனுஷன் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. மனுஷன் முக்கியம் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் வாழணும்னா அவங்க எல்லாம் வாழ்ந்தாதான் வாழ முடியும். ஏன்னா நம்ம இல்லாத ஒரு பூமியில இவங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இல்லாத ஒரு நிலத்துல நம்ம வாழ முடியாதுங்கிறதுனால தான் இயற்கை ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து படைச்சிட்டு கடைசியா நம்மள பூமிக்கு கொண்டு வந்துச்சு. We are the last arrival.
To the earth. நம்மளோட புத்திசாலித்தனம் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய சக உயிரினங்கள் ஒவ்வொன்றும் ஒரு பர்பஸோட படைக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, அதை செஞ்சிட்டு இருக்கு. சும்மா இருந்தால் போதும், அது பாட்டுக்கு இருக்கும். நாம சும்மா சும்மா உழ ஓட்டி சும்மா சும்மா அதை ஃபெர்டிலைசரை போட்டால் மண்புழுங்கிறதுக்கு வாழக்கூட இடம் இருக்காது. நெக்ஸ்ட்டு, நம்ம சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுலையும் பாய்சன் இருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எந்த லெவலில்? இதுக்கு பேர் தான் எஞ்சிய நஞ்சு. 10 நாள் கழிச்சு பறிக்கிறோம், ஒரு வாரம் கழிச்சு பறிக்கிறோம், வாஷ் பண்ணிட்டோம் எல்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையான்னு பார்த்தீங்கன்னா இது எங்கேயும் வேனிஷ் ஆகுறது இல்லை. ஏன் போகிறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கப்பட்ட அந்த பெஸ்டிசைட்ஸு, அந்த ரசாயனங்கள் எல்லாமே ஃபேக்ட்ரியில் நிறைய நிறைய டிகிரி வெப்பநிலையில் நிறைய நிறைய ப்ராசஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது. அது சேர்ந்து அதை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். இயற்கைக்கே 50 வருஷம் ஆகுது. இதை கழுவுனாலோ வேக வச்சாலோ போகாது. இது என்ன பண்ணுது நம்மள அப்படின்னா, நெக்ஸ்ட் பா, இப்போ கிரேப்ஸ் எல்லாம் பற்றி உங்களுக்கு தெரியும். நிறைய பேர்த்துக்கு அந்த முக்கிய முக்கிய எடுக்கிறாங்கல்ல விவசாயிகள், அவங்க வந்து எவ்வளோ தடவை அடிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ தடவை பண்ணுறாங்கன்னு? வாரத்துக்கு 2 டைம். நாங்கள் இப்படி தான் சொல்லிட்டு இருந்தோம். பூத்ததுலேருந்து 100 நாள் 2-3 விவசாயிகள் பின்னாடி உட்காந்துருந்தவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. மேடம் நீங்கள் தப்பு தப்பாக சொல்கிறீங்கன்னு சொன்னாங்க. சரிங்க, நீங்கள் சொன்னால் நான் மாற்றிக்கிறேன், நான் பார்த்தப்ப அப்படி இருந்துச்சு, நீங்கள் வாங்க. அவங்க சொன்னாங்க, இப்பெல்லாம் பூச்சி பயங்கரமாக வருதுங்க, நாங்கள் 29 தடவை அடிச்சிருக்கோம், நீங்கள் என்ன இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க, எங்களுக்கு யார் லோன் தருவாங்க? அதனால பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இதுக்குள்ளே போயாச்சு. இப்படி தான் சொல்லிட்டு இருந்தோம். ஒரு தோட்டத்துக்குள்ளே போனோம், காலிஃப்ளவர் பறிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ இது 3 நாள் ஆகும் அவங்க கைக்கு போய் சேர்றதுக்கு. அதுக்குள்ளே இதில் இருக்க பூச்சி முட்டைகள்லாம் பெருசாகி புழு வந்து தின்னு அந்த எச்சத்தை போட்டுரும். அப்போ என்ன ஆகும், அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ப்ரௌன் ப்ரௌனாக இருக்கும். அதுக்கு மார்க்கெட்டில் விலை போகும். அப்போ வந்து பார்லிமெண்ட்டுக்கு கூட்டுக்குழு வந்து ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்தை கூப்பிட்டு நீங்கள் பரிசோதிச்சு சொல்லுங்கள், நிஜமாவே அதில் இருக்குதா அப்படின்னு சொன்னாங்க. சென்டர் ஃபார் சயின்ஸ் அண்ட் என்வாயன்மெண்ட்னு ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் டெல்லியில் இருக்குது. அவங்க தான் அதை பண்ணாங்க. ஆமாம், பூச்சிக்கொல்லி இருக்குன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. பூச்சிக்கொல்லி எப்படி கலந்தது? கோக்லையும் பெப்சிலையும். எந்த ஊரில் போய் நிலத்தடி நீர் எடுத்தாலும் அதில் என்ன இருக்க போகுது? இந்த பாய்சன் பூரா இருக்க போகுது. ஒரு பெரிய கூட்டம் நடந்துட்டு இருக்கு. நாங்களாம் காத்துட்டு இருக்கோம் என்ன முடிவு வரப்போகுது. அன்னைக்கு இருந்த அந்த செட்டப்ல இருந்த எம்பிக்கள் என்ன முடிவு எடுத்திருந்தாங்கன்னா, ஒரு பெரிய முடிவு, பார்லிமெண்ட் சரித்திரத்துல ஒரு தைரியமான ஒரு முடிவு. இன்னுமே பார்லிமெண்ட் கேண்டீன்ல கோக் பெப்சி விற்கிறது இல்லைன்னு முடிவு எடுத்தாங்க. சரிங்களா? அதனால நாம தான் வந்து நம்மளையுமே இப்படிதான், இதான் முடிவு. நெக்ஸ்ட், ராபினோட கதை தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய கதை. நிறைய பாய்சன் பண்ணிட்டாங்க, அதனால நாங்க இதுக்கு பொறுப்பு இல்லை அப்படின்னு யார் இதெல்லாம் அறிமுகப்படுத்துறாங்க அவங்க நழுவிக்கிறாங்க. பேரு இங்கிலீஷ்ல சைலண்ட் ஸ்ப்ரிங், தமிழ்லையும் வந்திருக்குது. அது பேரு மௌன வசந்தம். அந்த புத்தகத்துக்கு பேரு மௌன வசந்தம். மௌன வசந்தத்தை அந்த அம்மா எழுதுனது கேன்சர்ல. ஓஷன் பயாலஜிஸ்ட் அவங்க, பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர். அவங்க என்ன பார்த்தாங்க அப்படின்னா, அமெரிக்கால அவங்க ஒரு 300 கேஸை இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பூச்சிக்கொல்லிகள், இந்த ரசாயனங்கள் எல்லாம் அப்பவே பயன்படுத்தியாச்சு அமெரிக்கால. அதோட விளைவுகள் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் 64ல தான் இந்தியால அதை பரப்புறாங்க. கிரீன் ரெவல்யூஷனுங்கிற பேர்ல நமக்கு பரப்பப்படுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஊர்ல ரசாயனங்கள் பயன்பாடு கிடையாது. நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்து மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே தான் போச்சு. ஆனா நம்ம எந்த ரசாயனத்தையும் பயன்படுத்தி எதையும் விற்கல. அந்தந்த ஊர்ல எது எது விளை பழக்க வழக்கமோ அந்தந்த ஊரை ஒட்டி இருந்துச்சு. அந்த ஊர்ல என்ன விளையுமோ அதை சாப்பிட்டாங்க. சோளச்சோறு சாப்பிட்டாங்க, கம்பங்கூழ் குடிச்சாங்க, அப்படி வந்து வாழ்ந்தாங்க. தீபாவளிக்கு தான் இட்லி பண்ணுவாங்க. திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர்ல லோலையிங் ஏரியா, தண்ணி நிற்கும். அங்க இருக்கவங்க தான் நெல் பயிர் பண்ணாங்க, அவங்க நெல் சோறு சாப்பிட்டாங்க. அப்படி ஒரு பழக்க வழக்கம் இருந்தது. ஸோ அந்தந்த ஊர்ல அந்தந்த மண்ணில் என்ன மினரல் அதிகமா இருக்கோ அதை ஒட்டி தான். ஏன் அது அப்படி இருக்குது? அங்கே வைக்கலையே போட்டு போட்டு அதை வளர்க்குறாங்க, அவ்வளோதான் அதுக்கு சத்து. நம்ம மாடு என்ன பண்ணுது? ஜைஜாண்டிக்கா இருக்குது. ஏன்னா இங்கெல்லாம் கொழக்கட்டை புல் விளையுது. இந்த கொழுக்கட்டை புல் நம்ம சாயில் வந்து அப்போ இதுதான் வந்து அந்த இயற்கையோட விஷயம். அந்தந்த மண்ணில் அந்தந்த இடத்துல அந்தந்த பயிர்களை பண்ணாங்க. அந்த கதையில அவங்க என்ன எழுதியிருந்தாங்கன்னா, தொடர்ந்து இந்த பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தப்பட்ட கேஸுகளை அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல முக்கியமா அவங்க பண்ணியிருந்தது என்னன்னா, அந்த வருஷம் 1958ல ராபின்கள் நல்லா இனிமையா சங்கீதம் பாட்டு பாடும். அதனால ராபின் திருப்பி வந்துருச்சுன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பாடா.